வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் கல்வி தடைகளை விளக்குவதற்கு வணங்க வேண்டிய தெய்வம்தான். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று பல பள்ளிக்கூடங்களுக்கு சென்று நல்ல பள்ளிக்கூடம் தம் குழந்தைகளுக்கு வேண்டும் என்று தேடி குழந்தைகளை சேர்க்கிறார்கள். அப்படி சேர்த்தவுடன் குழந்தைகள் நிறைய மதிப்பெண்கள் வாங்கவில்லையே, படிக்கவில்லையே என்று ஒரு கவலையும் வருகிறது. அனைத்து குழந்தைகளுக்குமே படிக்கும் திறமை இருக்கத்தான் செய்கிறது. ஒரு சில குழந்தைகள் இயற்கையாகவே அதிக மதிப்பெண்கள் பெறுவதும் தாய் தந்தை கவனிப்பின்றி அவர்களே படித்து கொள்ளும் திறமை இருக்கும். அது அனைவருக்கும் கிடைத்து விடாது. நம் குழந்தைகளும் நல்லபடியாக படிப்பதற்கு நம்மால் முயன்ற உதவிகளை செய்வதோடு நாம் இந்த பரிகாரத்தையும் செய்தால் கண்டிப்பாக குழந்தைகள் நல்ல மதிப்பெண் பெற்று உயர வழிவகுக்கும். இதற்கு சிறந்த பரிகாரமாக கூறப்படுவது ஹயக்ரீவர் வழிபாடுதான். ஹயக்ரீவர் பெரும்பாலும் அனைத்து கோவில்களிலும் இருந்து விடுவதில்லை. ஒரு சில விநாயகர் ஆலயங்கள், பெருமாள் கோவில், சில கோவில்களில் ஹயக்ரீவருக்கென்று தனி சன்னிதானம் உண்டு. ஹயக்ரீவர் தனியாகவும் அருள்பாலிப்பதுண்டு, லட்சுமி ஹயக்ரீவராகவும் சேர்ந்து அருள்பாலிப்பதுண்டு. ஹயக்ரீவரின் கோபத்தை தணிப்பதற்கு லக்ஷ்மி ஹயக்ரீவரோடு அமர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி ஹயக்ரீவரோடு சேர்ந்து இருக்கும் லக்ஷ்மியை நாம் வழிபட்டால் நமக்கு கல்வி ஞானம் கிடைப்பதோடு மகாலட்சுமி கடாட்சமும் கிடைத்து நமக்கு செல்வ வளமும் கூடுவதாக கூறப்படுகிறது. நாம் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கினாலும் நம் குழந்தைகளின் கல்வி தடைகள் நீங்க பெற்று நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். இதற்கு நாம் ஹயக்ரீவர் சன்னிதானத்தில் தேனை நெய்வேத்தியமாக வைத்து ஹயக்ரீவருக்கு மிகவும் பிடித்தமான ஏலக்காய் மாலையை நாம் வீட்டிலே கோர்த்து ஹயக்ரீவருக்கு சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடலாம். நாம் ஏலக்காய் மாலை கோர்க்க முடியாவிட்டாலும் நாம் தேனை வாங்கி சென்று ஹயக்ரீவருக்கு நெய்வேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து அதை வாங்கி வந்து நம் குழந்தைகளுக்கு அதை கொடுத்தோம் என்றால் அதை நாம் கொடுக்க கொடுக்க அந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம் ஏற்படுவதோடு கல்வியில் ஈடுபாடும் அதிகமாக ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் நாம் ஹயக்ரீவரை வணங்க வணங்க குழந்தைகள் கல்வியில் இருந்த தடைகள் நீங்குவதோடு அனைத்து கலைகளிலும் அவர்கள் சிறந்து விளங்குவதற்கு வழிவகுக்கும். நம் ஹயக்ரீவருக்கு முடிந்தால் வெண்ணிற தாமரை வாங்கி சாத்தலாம், அல்லது வெண்மை நிற பட்டு துணி வாங்கியும் நாம் அர்ச்சனை செய்யலாம். இதை செய்வதற்கு வியாழக்கிழமையே சிறந்த நாளாக கூறப்படுகிறது. நம் குழந்தைகள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறவும், கல்வியில் அவர்களுக்கு ஏற்படும் பயத்தை போக்குவதற்கும் தொடர்ந்து வியாழக்கிழமை ஹயக்ரீவரை தேனை கொண்டு நெய்வேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து வந்தோம் என்றாலே அந்த குழந்தைகள் இயற்கையிலேயே ஈடுபாடுடன் படிப்பதற்கும் மேலும் அனைத்து கல்வி ஞானங்களும் பெற்று சிறந்த போற்றத்தக்க மனிதர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். கல்வியே இன்றைய காலகட்டத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. அந்த கல்வியிலே தடை ஏற்படாமல் அவர்களுக்கு ஞானமும் பெறுவதற்கு இந்த ஹயக்ரீவர் பல வழியிலும் உதவி செய்கிறார். எனவே நாம் ஹயக்ரீவரை வணங்கி அனைத்து நலனும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.